Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதிமூன்றாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அனுரவின் சீன பயணத்தில் ஏழு ஒப்பந்தங்கள் கைச்சாத்து. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன பயணத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே ஏழு புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட உள்ளன என்று தெரிய வருகின்றது. முதலீடு, வலுசக்தி, மீன்பிடி, சுற்றுலா மற்றும் பொருளாதாரம் என்பவற்றை மையப்படுத்தியதாகவே இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் அமையும் என அறிய முடிகின்றது. சர்வதேச நாணயத்தின் கடன் மறுசீரமைப்பு திட்டத்துக்கான சீனாவின் உதவி, இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு சீனா வழங்கும் ஆதரவு ஆகிய விடயங்கள் தொடர்பிலும் இந்த பயணத்தின் போது கலந்துரையாடப்பட உள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை பதினாலாம் தேதி சீனாவுக்கு விஜயம் செய்து அங்கு பதினேழாம் தேதி வரை பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளார். இந்த பயணத்தில் சீன ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் சீன சபாநாயகர் ஆகியோருடன் ஜனாதிபதி அனுர சந்திப்புகளையும் நடத்த உள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மேற்கு நாடுகளும் அனுரவுக்கு அழைப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமெரிக்க பயணத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்று ராஜதந்திர வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன பயணம் தொடர்பில் டில்லி மற்றும் வாஷிங்டன் கழுகு பார்வை செலுத்தியுள்ள நிலையிலேயே இந்த அழைப்பும் விடுக்கப்பட்டுள்ளது என கூறப்படுகின்றது. ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் தனது முதல் வெளிநாட்டு பயணமாக அன்ற இந்தியா சென்றிருந்தார். இரண்டாவது பயணமாக சீனா செல்ல உள்ளார். இந்த நிலையில் அமெரிக்கா, கனடா மற்றும் மேற்குலக நாடுகளிடமிருந்தும் அவருக்கு அழைப்புகள் வந்துள்ளன என தகவல்கள் வெளியாகியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வன்னி தேர்தல் மாவட்டத்தில் தேர்தல் கடமை கொடுப்பனவு வழங்கப்படாமல் இழுத்தடிப்பு, அரச உத்தியோகத்தர்கள் விசனம். வவுனியா மாவட்டத்தில் தேர்தல் கடமைகளில் ஈடுபட்ட அரச உத்தியோகத்தர்களுக்கான கொடுப்பனவுகள் இன்னமும் வழங்கப்படவில்லை என்று தெரிய வருகின்றது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கடமையில் ஈடுபட்டமைக்கான கொடுப்பனவு பல மாவட்டங்களில் வழங்கப்பட்டுள்ள போதிலும் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் கடமையாற்றியவர்களுக்கு இன்னமும் வழங்கப்படவில்லை என்று தேர்தல் கடமையில் ஈடுபட்ட அரச உத்தியோகத்தர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை வன்னி தேர்தல் மாவட்டத்தில் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட நிதியில் முறைகேடுகள் நடந்துள்ளது என்றும் வவுனியா மாவட்ட தேர்தல் திணைக்கள அதிகாரி ஒருவர் தற்காலிகமாக பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன எனவும் மாவட்ட செயலக தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்திய மீனவர்கள் விடுவிப்பை வலியுறுத்தி ஸ்டாலின் கடிதம். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த எட்டு மீனவர்களையும் விடுவிக்க உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் தமிழக மீனவர்கள் எட்டு பேர் நேற்று இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களின் இரு விசைப்படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அதையடுத்தே தமிழக முதலமைச்சர் இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற தமிழகத்தைச் சேர்ந்த எட்டு பேர் பாரம்பரிய மீன்பிடி பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கடற்தொழில் சட்டங்களை சரியாக செயற்படுத்துக வலியுறுத்துகிறது வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசம். வெளிநாட்டவர்கள் சிலர் தொண்டமனாறு கடற்கரையில் ட்ரோன் மூலம் காணொலி பதிவு செய்கின்றனர். வெளிநாட்டவர்கள் நமது பிரதேசத்தில் என்ன செய்கின்றார்கள்? இந்த நடவடிக்கைகள் சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றன என்று தெரிவித்துள்ளார் வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தின் உபதலைவர் வர்ணகுலசிங்கம். வடமராட்சியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முல்லைத்தீவில் மியன்மார் அகதிகளுடன் படகு ஒதுங்கும் வரையில் கடற்படையினருக்கு அது தெரியாது. வெளிநாட்டவர்கள் எமது கடலில் என்ன செய்கின்றார்கள் என்று அவதானிக்க முடியாத நிலையில் இருக்கின்றனர். வெளிநாட்டு பிரஜைகள் சிலர் தொண்டமனாறு கடற்கரையில் நின்று ட்ரோன் மூலம் காணொலி பதிவு செய்கின்றனர். அவர்கள் எதற்காக அதை பதிவு செய்கின்றனர் என்பதும் தெரியாது. அண்மையில் கடற்தொழில் அமைச்சர் கருத்து தெரிவித்த போது கடற்தொழில் தொடர்பான புதிய சட்டம் கொண்டு வரப்படும் போது ஐரோப்பிய நாடுகளுடன் அது தொடர்பாக கலந்துரையாடப்படும் என கூறியிருந்தார். இது எமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகளுக்கு எமது கடலை கூறு போட்டு விற்கப் போகின்றார்களா என்ற அச்சமும் எழுந்திருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எண்பதாயிரம் வேட்புமனுக்கள் ரத்து. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்டிருந்த எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்புமனுக்கள் ரத்து செய்யப்பட உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மார்ச் மாதம் நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடந்த அரசாங்கத்தினால் திகதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. முன்னைய வேட்புமனுக்களை ரத்து செய்தும் புதிதாக வேட்புமனுக்களை கோரும் வகையிலும் தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அத்துடன் நாடெங்கிலும் உள்ள முன்னூற்றி இருபது உள்ளூராட்சி மன்றங்களின் எண்ணாயிரத்தி எழுநூற்றி பதினோரு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக எதிர்வரும் ஏப்ரல் மாதத்துக்குள் தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன் ஒரு கட்டமாக கடந்த ஆண்டில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்களில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்ட எண்பதாயிரத்தி அறுநூற்றி எழுபது வேட்புமனுக்கள் தற்போது ரத்து செய்யப்பட உள்ளன. தேர்தல்கள் ஆணைக்குழு அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அரிசி இறக்குமதியை இடைநிறுத்தியது அரசு. அரிசி இறக்குமதி செய்வதற்கு இனி எந்த தடை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு அரிசி இறக்குமதி செய்வது தொடர்பான சுற்றறிக்கை மேலும் நீடிக்கப்படாது. அரிசி இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்ட காலம் பத்தாம் தேதி நள்ளிரவுடன் முடிவடைந்து விட்டது. அதன்படி இறக்குமதி செய்யப்பட்டு சுங்கம் மூலம் விடுவிக்கப்பட்ட மொத்த அரிசியின் அளவு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன்களை கடந்துள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. இவற்றில் அறுபத்தாறாயிரம் தொன் பச்சை அரிசி மற்றும் ஒரு லட்சத்தி ஆயிரம் தொன் புழுங்கல் அரிசியாகவே அடங்கும் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பசிலை கைது செய்ய ரகசிய பொறிமுறை, அனுர அரசின் ஆட்டம் ஆரம்பம். முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ச தற்போது அமெரிக்காவில் உள்ள நிலையில் அவர் தொடர்பான விசாரணைகள் தற்போது அனுர அரசால் ரகசியமான முறையில் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி பசில் ராஜபக்சவுடன் கடந்த காலங்களில் நெருக்கமாக செயற்பட்ட வர்த்தக துணையினர், முக்கிய அதிகாரிகள் போன்றோரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளன. பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள், சேமிப்புகள், வீடு உள்ளிட்ட சொத்துக்கள் குறித்து புலனாய்வு பிரிவினர் தீவிரமாக தகவல்களை சேகரிக்க தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் சர்வதேச பிடியாணை பெறக்கூடிய வகையில் மிக விரைவில் பசில் ராஜபக்சவுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தொடுப்பதற்கான ஆவணங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் சட்டமா அதிபருடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயம் குறித்து முக்கியமாக கேட்டறிந்து கொண்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்து சமுத்திரத்தின் பெட்ரோலிய மையமாக மாறவுள்ள இலங்கை ஆரம்ப கட்ட பணிகளை ஆரம்பித்தது எரிசக்தி அமைச்சு. தெற்காசிய பிராந்தியத்தில் இலங்கையை ஒரு பெட்ரோலிய மையமாக நிறுவுவதற்கான ஆரம்ப பணிகளை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தொடங்கியுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல்கள் கடந்த வாரம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா, குவைத் மற்றும் கட்டார் ஆகிய நாடுகளின் தூதர்களுடன் நடத்தப்பட்டதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் உள்ள எண்ணெய் சேமிப்பு தொட்டிகளை மேம்படுத்துதல் மற்றும் திருகோணமலையில் புதிய எண்ணெய் சேமிப்பு தொட்டிகளை நிர்மாணித்தல் குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் புவியியல் இருப்பிடம் மற்றும் திருகோணமலை துறைமுகத்தின் நன்மைகளை கருத்தில் கொண்டு பெட்ரோலிய பொருட்களை சுத்திகரித்து ஏற்றுமதி செய்வதற்கான பிராந்திய மையமாக இலங்கை மாற முடியும் என்று ராஜகருணா தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, அடுத்த மாதம் ஐநா கூட்டத்தொடர் நல்லிணக்க குழுவை நியமித்தது அனுர அரசு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடர் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஆரம்பமாக உள்ள நிலையில் அதற்கு முன்பதாக நல்லிணக்க செயல்முறை தொடர்பான வேலை திட்டத்தை தயாரிப்பதற்கென விசேட குழு ஒன்றை நியமித்து அது பற்றி ஜெனீவாவிற்கு அறிக்கை ஒன்றை அனுப்பி வைப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடர் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பமாகி ஏப்ரல் நாலாம் தேதி வரை நடைபெறவுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பெண் உரிமை பற்றி பேச பிரபாகரனுக்கு மட்டுமே தகுதியுள்ளது, செந்தமிழன் சீமான் கர்வம். பெண் உரிமை பற்றி பேச தலைவர் பிரபாகரனுக்கு மட்டுமே தகுதி உள்ளது என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தெரிவித்துள்ளார். பெரியார் குறித்து சீமான் பேசிய கருத்துக்கள் தமிழ்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சீமானின் கருத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ்நாட்டில் பெரியாருக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது. பெரியாரை ஆதரித்து பேசும் இத்தனை தலைவர்களில் யாராவது ஒருவர் பெரியாரின் சித்தாந்தங்களை தத்துவங்களை பேசி வாக்கு சேகரிக்க தயாராக இருக்கின்றீர்களா? ஆனால் தடை செய்யப்பட்ட இயக்கம் பயங்கரவாதி என்று சொல்லும் என் தலைவனின் பெயரை சொல்லி வாக்கு சேகரிக்க நான் தயாராக இருக்கின்றேன். பெரியார் குறித்து பேச பொது விவாதத்திற்கு நான் இருகரம் நீட்டி தயாராக உள்ளேன். கலைஞர் காலத்தில் அவரது வீட்டிலேயே இரண்டு அமைச்சர்கள், இப்போதும் அது தொடர்கிறது. இதுதான் சமூக நீதியா என அவர் கேள்வி எழுப்பினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பதினஞ்சு வருடங்களாக பயன்படுத்தப்படாமல் கிடக்கும் இந்திய அரசு வழங்கிய உழவு இயந்திரங்கள் விவசாயிகளுக்கு வழங்க ஆளுநர் முயல்வாரா? வடமாநிலத்தில் உள்ள ஐம்பத்தி ரெண்டு கமநல சேவை நிலையங்களுக்கும் இந்திய அரசாங்கத்தினால் நன்கொடையாக வழங்கப்பட்ட அஞ்சூறு வரையான உழவு இயந்திரங்கள் கடந்த பதினஞ்சு வருடங்களுக்கு மேலாக எந்தவித பயன்பாடுகளுமின்றி காணப்படும் நிலையில் அவற்றை விவசாயிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் வழங்க நடவடிக்கை எடுக்கும்படி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வவுனியா, மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் உள்ள கமநல சேவை நிலையங்களில் இந்திய அரசாங்கத்தால் நன்கொடையாக வழங்கப்பட்ட அஞ்சூறு வரையான உழவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படாமல் விடப்பட்டிருக்கின்றன. விவசாயிகள் இலவசமாக அல்லது தவணை அடிப்படையில் குறித்த உழவு இயந்திரங்களை தமக்கு வழங்கும்படி கோரியும் அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையினையும் எடுக்கவில்லை. முறையாக பயன்படுத்தப்படாமலும் பராமரிக்கப்படாமலும் குறித்த உழவு இயந்திரங்களின் மதிப்பு ஆண்டுதோறும் குறைந்து வருகின்றன. இவற்றை ஒன்றில் பயன்படுத்த வேண்டும் அல்லது விவசாயிகளின் தேவைகளுக்காக ஒப்பந்த அடிப்படையில் கடன் அடிப்படையில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையேல் விற்பனை செய்துவிட்டு பணத்தினை வேறு தேவைகளுக்கு பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு பாராமுகமாக விடுவதற்கான காரணம் என்ன எனவும் கேள்வி எழுப்பியுள்ள விவசாயிகள் இந்த விடயம் தொடர்பாக ஆளுநர் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்திய மீனவர்களால் வடமாகாண மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிப்பு, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகொட தெரிவிப்பு. இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழையும் இந்திய இழுவை படகுகளால் வடமாகாண மீனவர்களின் வாழ்வாதாரம் அளிக்கப்படுவதாக கூறியுள்ள கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகொட சட்டத்தை நிலைநாட்ட கடற்படை தொடர்ந்தும் பாடுபடுவதாகவும் கூறியுள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், தடை செய்யப்பட்ட கடற்தொழில் முறைகளை பயன்படுத்தி இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பில் கடற்தொழில் செய்து வருகின்றனர். இது தொடர்பாக முறைப்பாடுகள் கிடைத்த வண்ணம் உள்ளன. மேலும் இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களினால் வடமாகாண மீனவர்கள் வாழ்வாதார ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தொலைத்தொடர் வயர்களை அறுத்து கம்பி திருடும் கும்பல், நடவடிக்கை எடுக்காத போலீசார். தொலைத்தொடர் வயர்களை அறுத்து அதிலிருந்து செப்பு கம்பிகளை திருடும் சம்பவங்கள் வடமராட்சியில் அதிகரித்துள்ளதாக கூறியுள்ள மக்கள் திருடர்களை பிடிப்பதில் போலீசார் தொடர்ந்தும் அசமந்த போக்கை கடைபிடிப்பதாகவும் குற்றச்சாட்டியுள்ளனர். நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கடந்த வருடம் ஆனி மாதம் முதல் இந்த வருடம் ஒன்பதாம் தேதி வரை பல தடவைகள் தொலைத்தொடர்பு வயர்கள் அறுக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக பல தடவைகள் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்ட போதிலும் திருடர்களை கண்டுபிடிப்பதில்லை. தொலைத்தொடர்பு வயர்கள் அறுக்கப்படுவதால் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்வதாக மக்கள் மற்றும் அரச ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த திருட்டு சம்பவத்தால் பலர் பாதிக்கப்படுவதனால் நெல்லியடி போலீசார் திருடர்களை பிடிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் எனவும் மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடகிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழு இணைப்பாளரை விசாரணைக்கு வருமாறு அழைப்பு விடுத்த சிஐடி. ரோஹிங்கியா முஸ்லிம்களை நாடு கடத்த வேண்டாம் என கோரி முல்லைத்தீவில் ஆர்ப்பாட்டம் நடத்திய வடகிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழு இணைப்பாளர் ஜான்சன் பிராரிடோ குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரணை கலைக்கப்பட்டுள்ளார். முள்ளிவாய்க்கால் கடலில் தத்தளித்த ரோஹிங்கியா முஸ்லிம் மக்களை நாடு கடத்துவது தொடர்பாக பரிசீலிக்கப்பட்டு வரும் நிலையில் நாடு கடத்த வேண்டாம் என முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டிருந்தது. இதில் வடகிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழுவின் ஒருங்கிணைப்பில் இந்த போராட்டம் நடத்தப்பட்ட நிலையில் அந்த அமைப்பின் இணைப்பாளர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரணை கலைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.